நம்ம உலகத்துல இருக்க ரொம்பவே வித்தியாசமான மூணு பாம்புகள். அதுலயும் நம்பர் ஒன்ல சொல்ல போற பாம்பை பாத்தீங்கன்னா மிரண்டு போயிருவீங்க. நம்பர் த்ரீ ப்ளூ வைப்பர். பாக்குறதுக்கே ப்ளூ கலர்ல பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்க இந்த பாம்பு இந்தோனேசியால மட்டும்தான் காணப்படுமா. இத தமிழ்ல விஷ குழி விரியன்னு சொல்லுவாங்க. இது அறுபது சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியது. உலகத்துல இருக்க பாம்புகள்லயே இந்த பாம்பு கடிச்சா மட்டும்தான் அதிகப்படியான ரத்தம் வெளியாகுமா. இந்த பாம்பு ரொம்பவே சை டைப்னால எப்பவுமே தனியா தான் இருக்கும். Number two spider tail viper. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது ஒரு சிலந்தி மாதிரி தானே உங்க கண்ணுக்கு தெரியுது. ஆனா நல்லா உத்து பாருங்க, அது ஒரு பாம்பு. இந்த பாம்பு தன்னோட வாலை சிலந்தி மாதிரி வடிவமைச்சு அதை பறவைகள் சாப்பிட கிட்ட வரும்போது உடனே இந்த பாம்பு அந்த பறவைகளை பிடிச்சி சாப்பிட்டுரும். இந்த பாம்பு நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா உலகத்திலேயே வெறும் அஞ்சு பாம்பு மட்டும்தான் இருக்கும். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் ஒன்ன பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவையாவது பாம்பை நேரில் பாத்திருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல நான் பாம்பையே அடிச்சு கொன்றிருக்கேன்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல பிளாக் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. Number one cobra constrictor. உலகத்துல இருக்க பாம்புகள்லயே ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் போகக்கூடியது இந்த வகை பாம்புகள் தான். இந்த பாம்புகள் விஷமற்றது. அதனால இந்த பாம்புகள் கடிச்சாலுமே நமக்கு ஒண்ணும் ஆகாது.